அன்புள்ள சகோதரர்களே வங்கியில் பணத்தை நமது கணக்கில் தொடர்ந்து வைக்கலாமா நாட்டில் அல்லது வட்டியை கழித்து விட்டு எடுப்பது கூடுமா அதாவது பேங்கிங் சம்பந்தமான பல இடத்துல கேள்வி வந்திருக்குது அல்லாஹூ ஆலம் அதாவது நம்ம பேங்க்கில் உள்ள தொடர்புகள் சம்பந்தமாக எப்படியான தொடர்புகள் நம்ம வைக்கலாம் எப்போ நம்ம நிர்பந்திக்கப்படுவோம் நிர்பந்தம் என்ன ஒரு முஸ்லீம் வந்து எப்படியான தொடர்பு மெயின்டைன் பண்ணலாம் இந்திய சூழல் அது சம்பந்தமாக வந்து வட்டியும் நிர்பந்த சூழலும் என்று சொல்லி நான் ஒரு எழுத்துல ஒரு ஆர்டிகல் எழுதிக்கிறேன் முடிஞ்சா அதை விரிவாக என்ன செய்யுங்க பாருங்க இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றேன் என்னன்னு ஒருவர் அப்படி வச்சுட்டாருன்னு சொன்னா அப்படி வைத்து விட்டார் இப்போ வட்டி என்ன செய்து அவருக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் ஆலம் எடுக்க கூடாது அதை நம்ம என்ன செய்யக்கூடாது எடுக்க கூடாது இதுல ரெண்டு விஷயம் இருக்குது எங்கட அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னா அது கிட்டத்தட்ட நான் எடுத்த மாதிரி தான் என் அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்பட்டாச்சுன்னா எடுக்க மாதிரி அப்படி தானே உதாரணமாக ஒருத்தர் கடன் தரணும் ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் தரணும் பேங்க்கில் போட்டுன்னு கால் பண்ணுறாரு இன்னும் என் கைக்கு வரவில்லைன்னு சொல்ல மாட்டோமே என்ன சொல்லிடுவோம் ஆ அலமதுல்லா கடனை தந்துட்டார் கடனை தந்துட்டார் அப்போ அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டா என்னட்ட வந்த மாதிரிதான் சரியா என்னட்ட வரலன்னு சொல்லலாது ஆனாலும் நான் இன்னும் ரிசீவ் பண்ணலையே அது கையில் எடுக்கலையே அது வரைக்கும் அது யாரோட பொறுப்பில் இருக்குது பேங்க்கில் தான் என்றைக்கு நான் அதை தாண்டு கை நீட்டுக்கிறேனோ அன்றைக்கு தான் நான் வட்டி எடுக்கிறேன் அன்றைக்கு தான் நான் வட்டி எடுக்கிறேன் எடுத்துட்டு நீங்கள் எதுவும் செய்யலாம் உனக்கு எண்ணத்தில் என்ன தெரியுமா நான் இதை சொந்தமாக பாவிக்க கூடாது நான் ஒரு பாத்ரூம் கட்ட வேண்டும் நிறைய பேர் அப்படி தான் அது இல்லாமல் அசிங்கமான பாத்ரூம் கட்டணும் அல்லது என்னது அந்த வடிகால் அமைப்பு அது செஞ்சு கொடுக்கணும் இந்த மாதிரி நான் நினைத்து இருக்கிறேன் நீங்க நினைக்கிறது ஓகே பேங்க் விட்டு வெளியேற்கூட அல்லாஹ் நாடி ஒரு எக்ஸிடென்ட் நடந்து மௌத் ஆகிட்டு மௌத் ஆகிட்டீங்க உதாரணத்துக்கு என்ன என்ன நிலைமையில வட்டி பணத்தோட என்ன செய்ய நீங்க தான் போய் நீங்க நீங்க சைன் எடுத்தாச்சு வட்டி பணத்தோட என்ன செய்ய மரணிக்கிறீங்க அப்ப என்ன அர்த்தம் நீ எந்த நோக்கத்துக்கு எடுக்கிறாய் என்பதை பத்தி இஸ்லாம் அந்த இடத்துல என்ன செய்யல பேசல இதனால தான் அதாவது அல்லாஹு சொல்லக்கூடியது அதுதான் எல்லாத்துக்கும் பொதுவான வசனம் வட்டியில் எது எஞ்சி இருக்கிறதோ அதை விட்டு விடுங்கள் நல்லா குரவான சொல்றான் எப்படி வதரு மா பக்கிய மினர் ரிபா வட்டியில் எது எஞ்சி அதை விட்டு விடுங்கள் நல்லா உதவ சொல்றேன் விட்டு விடுங்கள் என்று சொன்னால் இது பல மில்லியன் அதுக்கு போற ட்ரில்லியன் ஆகி இது என்ன நடக்குமோ உலகத்தில் அது கட்டுவாங்களோ இது கட்டுவாங்களோ நம்ம யோசிக்க வேண்டிய எந்த விதமான அவசியமும் இல்லை எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யணும் யோசிக்கணும் அதனால் இதை நம்ம என்ன செய்யணும் தவிர்த்தணும் இதை நம்ம தவிர்த்திடணும் எடுக்க கூடாது என்கின்ற அந்த நிலைப்பாடு தான் மிக சரியானதும் மிக பொருத்தமான நிலைப்பாடு மாற்று நிலைப்பாடுகளும் இருக்கி தெரியும் ஆனால் நம்ம இதை தவிர்க்கப்பட வேண்டும் காரணம் நம்ம வட்டியோட சம்மந்தப்பட்ற இடத்துக்கு நம்ம வர என்னதான் நமக்கு வந்துட்டாலும் நாங்கள் அதை எங்களை கையை அடிக்காத வரை எங்களை கையை குணவித்தால சம்மந்தப்படுத்தாத வரைக்கும் நாங்கள் என்ன செஞ்சிருவோம் அதில் தப்பிடுவோம் அப்படியா இல்லையா அதில் நம்ம அந்த இடத்துல தப்பிடுவோம் இல்லை என்று சொன்னால் கையில் வாங்கிட்டோம்டா நம்ம குற்றத்துக்குள்ளாக போகிறோம் நடத்தோம் இரண்டாவது விஷயம் என்னென்னா ஒரு ஒரு சிந்தனை பதிஞ்சிக்கு நன்மை எதிர்பார்க்காம செலவழிங்க நன்மை எதிர்பார்க்காம எப்படி செலவு இஸ்லாத்தில் ரெண்டு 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 ஒன்று தான் செஞ்சா தீமா அல்லது நன்மை இரண்டு இல்லாத ஒன்று இஸ்லாத்தில் இல்லை நான் ஒன்று செஞ்சிருக்கேன் எனக்கு ஒண்ணு வானா அப்படி என்ன என்னது ஒன்று ஒன்று வானான்றது யாருக்கு வந்து கன்சப்ட் எப்பயாவது ஒரு இடத்துல இதை ஒண்ணு வானான்றது ஏ நீங்க ஒன்றுமே வானான்னு சொன்னாலும் சரி நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா உங்கள் மீது மரியாதையா வந்துடும் உங்கள் மீது மரியாதையா வந்துடும் ஆனா எப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறாங்க தெரியுமா ஒரு ஆள் வட்டி கட்டணும் எனக்கு வட்டி வந்திருக்கு இதை மாத்தி விடுமான்னு கேட்கிறாங்க எப்படி ஒரு ஆள் வந்து ஒரு லட்சம் வட்டி கட்ட வேண்டியிருக்குது எனக்கு ஒரு லட்சம் வட்டி வந்துருக்குறான் அப்ப யாரு என்ன அவனுக்குள்ள அவனுக்குள்ளே எல்லாம் நம்ம இல்லை அப்படின்னு நினைப்பான் பிள்ளை இப்படி எல்லாம் நம்ம என்ன செய்யக்கூட சனிக்கிழமை வலை போட்டு ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிக்கிற மாதிரியான அமைப்பு இதெல்லாம் சில விஷயங்கள் இருக்கு உங்களுக்கு விளங்காது சிக்கல் மாதிரி இருக்கும் இப்ப சனிக்கிழமை வள போடுற பிள்ளையா பிள்ளை இல்ல ஞாயிற்றுக்கிழமை மீன் பிடிக்கிற பிள்ளையா பிள்ளை இல்ல அல்லா தடுத்து சனிக்கிழமை தானே இப்படி என்று கேட்டா அல்ல என்ன சொன்னா உனக்கு முடிவு அழிவுதான் உனக்கு முடிவு என்னது அழிவுதான் தான் அல்லாஹ் ஏன் உள்ளத்துக்கு தெரியுது நீ என்ன செய்யறது சொல்லி உள்ளக்கு தெரியுது என்ன செய்கிறாய் தெரியுது அதனால இது தவிர்க்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த முடிவுதான் சரியானது அல்லாமிக அறிந்தவர்